أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அதில் ஒரு பகுதியாக இன்றைக்கு கடனை பற்றி இறுதியாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்குங்க. இந்த கடனை பொறுத்த வரைக்கும் இந்த அவகாசம், கடனுக்கு அவகாசம் கொடுக்குறாங்கல்ல, அதை பற்றின நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்காங்க நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியும், யாரெல்லாம் கடனை வாங்கின கடனை திருப்பி செலுத்துவதற்கு அவர்களுக்கு பொருளாதாரம் வந்து விட்டதோ அதுக்கு மேல அவங்க அதை தாமதிக்கிறது பெரிய அநியாயம் நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அதை முதல்ல மனசுல நிறுத்திக்கிட்டு இப்ப அடுத்த ஒரு கட்டமா என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, பொதுவா மனிதர்கள் தேவையுடைய இருப்பாங்க, கடன் வாங்கிடுறாங்க, குறித்த காலத்துல அவங்களால செலுத்த முடியவில்லை இருக்காங்களா, அவங்களுக்கு அவகாசம் கொடுப்பதை பற்றி நபிகள் நாயகம் சில சட்டங்கள் சொல்றாங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, யாரெல்லாம் கடனை திருப்பி வழங்காம சிரமப்படுறாங்களோ அவங்களுக்கு அவங்க கொடுத்த கடன் போல் 2 மடங்கு நன்மைன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு 1000 ரூபாய் கடன் கொடுத்தாருன்னா அவர் அவகாசம் கொடுத்தாருன்னா 2000 ரூபாய் நன்மை, ஒவ்வொரு நாளுக்கும் 2000 ரூபாய் நன்மை கொடுத்த தர்மம் வழங்கினது மாதிரி நன்மை அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப இப்ப இது வந்து ஒரு புரைதா என்ற நபி தோழர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது என்னது யார சொல்லலாம், இது ரெண்டு மாதிரி சொல்றீங்க. ஒரு வட்டம் ஒரு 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 தடவை நீங்க என்ன சொல்லிருக்கீங்கன்னா, இந்த ஒரு ஒருத்தர் ஒரு கடன் கொடுத்தாருன்னா அவருக்கு அவகாசம் கொடுத்தாருன்னா அவருக்கு ஒரு மடங்கு நன்மை சொல்றீங்க. அது மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு மடங்கு நன்மைன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்ப 2 மடங்கு சொல்றீங்களே, ரெண்டும் வித்தியாசப்படுது, இப்படி எப்படி நாங்க பிரித்து விளக்கிறது அப்படின்னு கேட்டப்ப நபிகள் நாயகம் அதுக்கு விளக்கமும் சொல்றாங்க. பொதுவா இந்த கடன் இருக்கு பாத்தீங்களாங்க, அந்த கடன் வந்து சும்மா நீ 1000 ரூபா கொடு நான் 1000 ரூபா கொடு அப்படின்னு வாங்குறதுல கடன், குறிப்பிட்ட காலக்கெடு நிர்ணயம் செய்து கொடுப்பதுதான் கடன், கொடுக்கல் வாங்கல் செய்வதுதான் கடன். இப்ப எனக்கு ஒரு 1000 ரூபாய் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஆள்கிட்ட உங்கள்கிட்ட கூட நீங்க உங்கள்கிட்ட கடன் கொடுப்பவரா இருந்தீங்கன்னா, நீங்க கடன் கொடுக்கறதுக்கு சக்தி உடையவரா இருந்தீங்கன்னா, உங்கள்ட்ட நான் கடன் வாங்கும் போது இன்னும் இந்த ஒரு மாசம் தேதி, இன்னைக்கு தேதி, இல்லாட்டி ஒரு வருஷம் கழிச்சு நான் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லித்தான் கடன் வாங்க வேண்டும். அப்ப கடன் கால நிர்ணயம் செய்யாம குடுக்கல் வாங்கல் செஞ்சா அது சரியில்லை. கால நிர்ணயம் செய்துதான் கடன் கொடுக்க வேண்டும். அப்ப அந்த கால நிர்ணயத்துக்கு பிறகு அவர் தர முடியாம இருக்கு பாத்தீங்களா, அப்ப அதுக்கு என்ன, அது என்ன, அது என்ன, அந்த சங்கதி என்ன நபிகள் நாயகம் சொல்றாங்க, யாரெல்லாம் அந்த காலக்கெடுக்கு மேல கடன் செலுத்த முடியாம இருக்காங்களோ அவங்களுக்கு யாரு கடன் கொடுத்த ஒரு அவகாசம் வழங்குறாரோ அவருக்கு 2 மடங்கு நன்மை.
காலக்கடன் கொடுத்துறாருலங்க. இப்ப காலக்கடன் கால நிர்ணயம் செய்து கடன் கொடுத்துடுறாங்க. அந்த கடனுக்கு செலுத்த வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. அப்பையும் அவரால் செலுத்த முடியவில்லை. இவர் போய் கேட்கிறாரு. கேட்கிறப்ப கால நீட்டிப்பு செய்யறாருல, அவகாசம் நீட்டிப்பு செய்யறதுக்கு ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு மாசத்துல கடன் தரேன்னு கேட்கிறாரு. அவர் ஒரு மாசத்தை தர முடியல. இவர் திருப்பி போய் ஒரு மாசத்துக்கு கழிச்சு தர்றேன், இன்னும் ஒரு மாசம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. சரிப்பா இன்னும் ஒரு மாசம் எடுத்துக்கன்னு சொல்லிடுறாருல. இந்த இடைப்பட்ட ஒரு மாசத்துக்கு ஒரு 1000 ரூபாய் 2 மடங்கு நன்மை. 1000 ரூபாய் அவர் கடன் கொடுத்தாருன்னா 2000 ரூபாய் ஒரு நாளைக்கு தர்மம் செய்த நன்மை கிடைக்குது. கால முதல் ஃபர்ஸ்ட் தவணையில ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் செஞ்ச நன்மையும் அவகாசம் கொடுத்து விடுறாரோ அப்ப 2 மடங்கு நன்மையும் இருக்கதா நபிகள் நாயகம் சொல்றாங்க. இது வந்து எங்க இருக்குதுன்னா அகமதுன்ற நூல்ல 23,046வது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இதுல இருந்து நம்ம என்ன செய்யறதுன்னா, மனிதர்கள் வந்து தேவையில இருக்காங்க, அவங்க தேவையை பூர்த்தி செய்ய முடியாம நம்ம கடன் தர்றோம். கடனுக்கு நெருக்கடி பண்ணாம இருக்கிற முதல் தவணையில கடனுக்கு நெருக்கடி பண்ணாம இருக்கிறதுனால ஒரு மடங்கு நன்மையும், அந்த காலக்கடன் நீட்டிப்பு செய்யறோம்ல அதுக்கு 2 மடங்கு நன்மை இருக்கு. அதனால அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு கட்டத்திலையும் மனிதர்களிடம் நளினமா நடந்துக்கிறதோ கடன் கொடுக்கல் வாங்கல கடுமை காட்டக்கூடாது என்பதை விளங்கி கொண்டு இந்த இரு உலகத்திலும் நன்மை பேறு பெற்று நன்மை பேறு உலகத்திற்கும் நன்மக்களாக அல்லாஹ் நம்ம உங்களுக்கும் எனக்கும் அருள் பாலிப்பான் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.